Hi, welcome to our channel Sorgaboomi Madurai. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்க போகும் இந்த புத்தாண்டு அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் செல்வ செழிப்பையும் நிறைந்த மகிழ்ச்சியையும் கொடுக்கணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன்ட்ட வேண்டிக்குவோம். புது வருடத்தோட முதல் நாளில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அன்றைய தினத்தில் கல்லுப்பு வீட்டிற்கு வாங்கிட்டு வரணும். கல்லுப்பு லக்ஷ்மி தேவியோட அம்சன்றனால கல்லுப்பு வாங்குறது ரொம்ப சிறப்பு. கடலில் உப்பு அல்ல அல்ல குறையாது விளையிற மாதிரி நம்ம வீட்லேயும் சந்தோஷம் நிறைஞ்சு இருக்கும். இந்த கல் உப்பை முதல் நாள் வாங்குறதை காட்டிலும் புது வருடத்தன்று வாங்குறது தான் ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக விரலி மஞ்சள் வாங்கணும். விரலி மஞ்சள் லக்ஷ்மி கடாட்சமான பொருள். எல்லா மங்கள காரியத்திற்கும் விரலி மஞ்சளை தான் பயன்படுத்துவோம். அதனால் விரலி மஞ்சள் வாங்கணும். அடுத்ததாக இனிப்பு பொருட்கள் ஏதாவது வாங்கணும். வெல்லம், தேன் இல்லை சர்க்கரை இப்படி ஏதாவது இனிப்பு பொருட்களை வாங்கணும். அப்படி வாங்குறனால அந்த வருடம் முழுவதும் நம்ம வாழ்க்கையும் ரொம்ப இனிமையாக இருக்கும். அடுத்ததாக மல்லிகைப்பூ, புத்தாடைகள், வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்கள் இதெல்லாம் அன்றைக்கி வாங்கலாம். அன்றைய தினத்தில் உங்களுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் பண்ணலாம். என்ன செஞ்சால் நல்லது நடக்குமோ அந்த எல்லா விஷயத்தையும் அன்றைக்கி பண்ணலாம். அடுத்ததாக என்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் பண்டிகை நாட்களில் தான் வீட்டை சுத்தம் செய்வாங்க. ஒட்டடை அடிக்கிறது, பூஜை ரூமை சுத்தப்படுத்துறது இதெல்லாம் அன்றைக்கி செய்யக்கூடாது. இதெல்லாம் முதல் நாளே செஞ்சு வச்சுக்கணும். அன்றைய தினத்தில் பழைய பொருட்களை வெளியே தூக்கி போடக்கூடாது. ஆனால் புதிய பொருட்களை வீட்டிற்கு வாங்கிட்டு வரலாம். அடுத்ததாக அன்றைய தினத்தில் எண்ணெய் வாங்கவே கூடாது. அப்படி எண்ணெய் தேவை இருந்தால் முதல் நாளே வாங்கிக்கணும், இல்லை மறுநாள் கூட வாங்கிக்கலாம். சீயக்காய் வாங்கக்கூடாது. அடுத்ததாக யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. நாமும் யாருக்கும் கடன் கொடுக்கவே கூடாது. கடன் அன்பை மட்டும் இல்லைங்க, உறவையே முறிச்சிரும். அதனால் நம்ம கடன் வாங்கவே கூடாது. அன்றைய தினத்தில் நகையை அடமானம் வைக்கக்கூடாது. வேணும்னா வச்ச நகையை திருப்பி கொள்ளலாம். அடுத்ததாக சமையலில் பாகற்காய், தட்டைப்பயிறு, சுண்டைக்காய் இந்த மாதிரி கசப்பான உணவுப் பொருட்களை தவிர்த்திடணும். சமையலில் பருப்பு சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக அன்றைய தினத்தில் யாரோட மனசும் கஷ்டப்படுற மாதிரி பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது. ஏன்னா வருடத்தோட முதல் நாளில் நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் வருடம் முழுதும் நீடிக்கும். அதனால் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணவே கூடாது. கூர்மையான பொருட்கள் எதையும் வாங்கக்கூடாது. அதாவது கத்தி, அருவாமனை, கத்தரிக்கோல் இப்படி கூர்மையான பொருட்கள் வாங்கக்கூடாது. இந்த பொருட்கள்லாம் எதிர்மறை சக்தியை ஈர்க்குன்றனால இந்த பொருட்கள்லாம் வாங்கவே கூடாது. இந்த புது வருடத்தில் என்ன செய்யணும், என்ன பொருட்கள் வாங்கணும், என்னென்ன செயல்கள் செய்யக்கூடாதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். அனைவரும் புது வருடத்தை வரவேற்பதற்கு தயாராக இருப்போம். இந்த ஆண்டு அனைவருக்கும் சுபிக்ஷத்தையும் செல்வ செழிப்பையும் கொடுக்கணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனிடம் வேண்டிக் கொள்வோம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.